எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில சூழ்நிலைகள் தவறுவதற்கு காரணமாக அமையலாம். சில நெருக்கடிகள் குற்றம் செய்ய கட்டாயப்படுத்தி இருக்கலாம். சில காரணங்கள் இருந்தாலும், சில நியாயங்கள் இருந்தாலும், நிகழ்ந்த தவறையும் நடந்த குற்றத்தையும் சரிதான் என்று சொல்லிவிட முடியாது. எது காரணமாய் இருந்தாலும், எது கட்டாயப்படுத்தி இருந்தாலும் தவறு தவறுதான். எனவே காரணங்களுக்குள் போய் ஒளியாமல் மனப்பூர்வமாக மனம் திரும்ப வேண்டும். போத்திபாரின் மனைவியை எதிர்க்க இயலாமல் யோசேப்பு பாவம் செய்திருந்தால் அங்கே சொல்ல அவருக்கு நியாயமான மற்றும் வலிமையான காரணங்கள் இருந்திருக்கலாம். இருப்பினும் தவறு செய்வதற்கான காரணங்களை கேடகமாக எடுக்காமல் பாவத்தை எதிர்த்து நின்று ஜெயித்தார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.